வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் மிக முக்கியமானதொரு தகவலை வழங்க இருக்கிறேன். இந்த தகவல் வெளிநாட்டு இலங்கையைச் சேர்ந்த வதிவிடத்தை கொண்ட மக்கள் வெளிநாட்டில் வேலை செய்து அந்த வருமானத்தை இலங்கைக்கு அனுப்பும்போது அவர்கள் அந்த வருமானத்தின் மீது வரி விதிப்பொன்று காத்திருக்கின்றது என்ற தகவலை தான் இந்த கண்ணோட்டத்தில் உங்களுக்கு தரப்போகிறேன். அது சம்பந்தமான தகவல்களை இந்த கண்ணோட்டத்தில் தரப்போகிறேன். வெளிநாட்டு வருமானங்கள் மீதான வரி விதிப்பு 2025ஆம் ஆண்டின் வரி விதிப்பு சட்ட திருத்தம் இலக்கம் 2இன் கீழே வருமான வரி விதிக்கப்பட்டிருக்கு. இலங்கை வரி விதிப்பு திருத்த சட்டம் இலக்கம் 2 2025 ஊடாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பின் மூலம் யாராவது தங்களுடைய வருமானங்களை இலங்கைக்கு அனுப்புவதாக இருந்தால் அந்த வருமானம் மீது அதிகபட்சமாக 15% வரி விதிக்கப்பட இருக்கின்றது. இது போன வருடங்களில் வரி விதிப்பு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அப்போது வெளிநாடுகளிலிருந்து வருமானங்களை அனுப்புகிறாக்கள், வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மூலம் வருமானத்தை பெற்றுக்கொள்கிறாக்கள் வரி விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு ஒரு வீதம் என்றாலும் வரி செலுத்த வேண்டிய நிலைமை இருக்கையில். ஆனால் 2025ஆம் ஆண்டு ஏப்ரலில் இருந்து வெளிநாட்டில் தொழில் வாய்ப்பு மூலம் வருமானம் பெறுபவர்கள் மீது இப்போ வரி விதிப்பு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வதிவிடமாக கொண்ட குடிமக்கள் ஈட்டும் வெளிநாட்டு வருமானத்தின் மீது அதிகபட்சமாக 15% வரியாக செலுத்தப்பட வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்லுது. இலங்கை வதிவிடமாக கொண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக தொலைத்தொடர்பு மூலம் வேலை செய்து வருமானம் ஈட்டும் குடிமக்களும் இந்த சட்டத்துக்கு கீழே வருகின்றார்கள். இந்த சட்டத்துக்குள்ள உள்வாங்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் இப்போ நீங்கள் இன்டர்நெட் மூலம் ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு இலங்கையில் இருந்து கொண்டே நீங்கள் வேலை செய்து வருமானம் ஈட்டுவீர்களாக இருந்தாலும் கூட அந்த வருமானம் கூட இங்கு 15% அதிகபட்சமாக 15% வரி விதிப்புக்கு உள்ளாக இருக்கின்றது. அடுத்ததாக தற்காலிகமாக வெளிநாட்டில் இருந்து வேலை செய்து வருமானம் ஈட்டுபவர்களும் அதை இலங்கைக்கு அனுப்புபவர்களும் இந்த சட்டத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இதை இலங்கையை வதிவிடமாக கொள்ளாதவர்களால் ஈட்டப்படும் வெளிநாட்டு வருமானம் இந்த வரி விதிப்புக்குள் அடங்காது. அதை தெரிவிக்க வேண்டும். இங்கே இலங்கையின் வதிவிட உரிமை இல்லாத ஆட்களுக்கு இந்த வரியை செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சட்ட திருத்தத்தின் கீழ் வரி செலுத்துவோர் பின்வரும் நடைமுறையை பின்பற்ற வேண்டும். ஒன்று, அட்வான்ஸ் பர்சனல் இன்கம் டேக்ஸ் இல்லை பதிவு செய்ய வேண்டும். அட்வான்ஸ் பர்சனல் இன்கம் டேக்ஸுக்குள்ள பதிவு செய்ய வேண்டும். ரெண்டாவது, வேலை ஒப்பந்தங்கள், அதாவது வேலை தொடர்பான அக்ரிமெண்ட்ஸ் அட்வான்ஸ் இந்த சட்ட திருத்தத்தின் கீழ் வரி செலுத்துவோர் பின்வரும் நடைமுறையை கை கொள்ள வேண்டும். ஒன்று, அட்வான்ஸ் பர்சனல் டேக்ஸுக்கு கீழே நீங்கள் உங்களை பதிவு செய்ய வேண்டும். அது மிக முக்கியமானது ஒன்று. ரெண்டாவது, வேலை ஒப்பந்தங்கள், வேலை அக்ரிமெண்ட், அந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான அக்ரிமெண்ட், அடுத்தது அதன் மூலம் கிடைக்கிற சம்பள அட்வைஸ், அந்த சம்பள ஸ்லிப்ஸ், மற்றது சம்பளத்தை வங்கி மூலம் நீங்கள் அனுப்பும் போது வெளிநாட்டிலேருந்து இலங்கைக்கு அந்த வங்கி ரிசீட், டிபாசிட் ஸ்லிப்ஸோ வங்கி ரிசீட்ஸ் அனுப்புகிற ரிசீட்ஸ் போன்ற தகவல்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். உரிய வரியை நீங்கள் அட்டவணை 8இன் படி கணக்கிட்டு நீங்கள் மாதாந்தம் வரியை செலுத்த வேண்டும். அந்த மாதாந்தம் செலுத்தும் போது செலுத்துறதுன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஏப்ரல் மாத வரியை அட்வான்ஸ் பர்சனல் டேக்ஸுக்குள்ள நீங்கள் ஏப்ரல் மாத வரியை நீங்கள் என்ன செய்யணும், மே மாதம் 15ஆம் தேதிக்கு முதல் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கட்ட வேணும். அதான் நடைமுறை. அடுத்ததாக வருடாந்த வருமானம் தொடர்பான இல்லாட்டி வரி தொடர்பான அறிக்கையை நீங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரகடனம் பண்ணும்போது வெளிநாட்டு வருமானத்தையும் நீங்கள் அதில் உள்ளடக்க வேண்டும். இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் வரி விதிப்பில் பின்வாங்கும் போக்கு தற்போதைய வரி சட்டத்துக்கு கீழே அபராதங்களுக்கு உள்ளாக நேரிடலாம். சில நேரம் நீங்கள் இன்கம் டேக்ஸ் செலுத்துறதுக்கு பின்வாங்கி கொண்டிருந்தால் இன்கம் டேக்ஸுக்கு இந்த திருத்தச் சட்டத்தின் கீழே அதிகாரங்கள் இருக்குது. உங்கள் மீது அபராதம் சர்சார்ஜ் சார்ஜ் பண்ணுறதுக்கும் வரியை 15% வரிக்கு மேலாக உங்கள் மீது சில பெனால்ட்டி சர்சார்ஜ் மாதிரியான தண்டப்பணங்களை அறவிடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது என்றதால் உங்களுடைய நீங்கள் வெளிநாட்டு வருமானம் ஈட்டுபவராக இருந்தால் அது தொடர்பாக இன்கம் டேக்ஸில் பதிஞ்சு உங்களோட டேக்ஸ்களை கட்டிக்கொள்ளுங்கோ. இல்லாவிட்டால் தொழில்முறை வரி சம்பந்தமான ஆலோசனை வழங்குபவர்களோட தொடர்பு கொண்டு இதற்கான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியான் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதை விரும்பி இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற ஆட்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இப்படியான ஒரு வரி இந்த வருடம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கேன். ஓகே, thank you, நன்றி.